குருப்யோ நமஹ, நமோ நமஹ. எல்லாரும் ஆனந்தமாக ஆரோக்கியமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனந்தமே ஆரோக்கியமே ஆனந்தமே பதினெட்டாவது செஷன். கொஞ்சம் இடையில கேப் ஆகிடுத்து. ஸோ இந்த புத்தாண்டில் ரெசல்யூஷன் என்னன்னாக்கா, ஆரோக்கியமாக இருந்து ஆனந்தமாக இருந்து மற்றவங்களும் ஆரோக்கியமாக ஆனந்தமாக இருக்கிறதுக்கு நம்ம வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு. மற்றவங்களுடைய சந்தோஷம்தான் நம்மளுடைய சந்தோஷம். மற்றவங்கள் தான் அவங்களுடைய சந்தோஷம்தான் ஒரு கண்ணாடி, நம்ம பிரதிபலிப்பு. நம்ம சந்தோஷத்துக்கு வேணும்னா அது வேணும். நம்ம சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் சந்தோஷமாக இருந்தால் தான் நம்ம சந்தோஷமாக இருக்க முடியும். ஸோ நீங்களும் டாக்டர் ஆகலாம். பதினெட்டு செஷன் வந்து பதினெட்டு. சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் டாக்டர்கிட்ட போயின்னு இருக்க வேண்டாம். அந்த காலத்தில் பாட்டி வைத்தியம் மாதிரி. ஸோ இந்த செஷன் வந்து நீங்களே எப்படி டாக்டர் ஆகலாம், மற்றவங்களுக்கும் ஹெல்ப் எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாமா? நம்ம உடம்புல வந்து மூன்று குணங்கள் இருக்கிறது. வாதம், கப்ப, பித்தம், கப்பம். பிறக்கும்போது இது ஒரு பர்டிகுலர் ப்ரொபோர்ஷனில் இருக்கும். அதுக்கு பேர் பிரகிருதி, நம்மளுடைய நேச்சர் அப்படின்னு அர்த்தம். ரொம்ப ரேர், ரொம்ப ரேர் தான் பார்த்தீங்கன்னா இந்த மூணு குணங்கள், அதாவது தோஷங்கள்பாங்க ஆயுர்வேதத்தில். ஸோ இந்த மூணு குணங்கள் வந்து அல்லது மூணு தோஷங்கள் வந்து மூணுமே ஈக்குவலாக இருக்கிறது ரொம்ப ரேர். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப ரேர். ஆனால் நம்ம பிறக்கும் போது ஒரு பர்டிகுலர் பர்சன்டேஜில் டாமினேஷன், ஒரு குணம் சில பேருக்கு டாமினேஷன் இருக்கும், சில பேருக்கு ரெண்டு குணம் டாமினேஷன் இருக்கும், சில பேருக்கு வந்து சொன்ன வெரி ரேராக ஈக்குவலாக இருக்க முடியும். Very rare, very rare, almost நில்லுன்னு கூட வச்சுக்கலாம். அப்போ நம்ம பிறக்கும் போது ஒரு ப்ளூ பிரிண்டோட தான் பிறக்கிறோம். அதுதான் பிரகிருதி. எப்படிப்பட்ட குணத்தில் பிறக்கிறோம் அதுதான். எல்லாருக்கும் எல்லா குணமும் ஈக்குவலாக இருக்கணும்னு சொல்லி இல்லை, அப்படி இருக்க முடியாது, வெரி ரேர். அப்போ நம்ம பிறக்கும் போது இருக்கிற குணங்களின் விகிதாச்சாரம் அது வந்து நம்மளுடைய நேச்சர், பிரகிருதி. டாக்டர்கிட்டலாம் போனால் அவங்க பிரகிருதி, வா வத்தா பிரகிருதி, பித்த பிரகிருதி, கப்ப பிரகிருதி அப்படிம்பாங்க நம்மள. அப்போது நம்ம பிரகிருதியோட இருக்கும்போது ஆரோக்கியம் நல்லா இருக்கும். அந்த பிரகிருதி மாறுபடும் போது மாறுபடும் போது எல்லாருக்கும் சேம் பிரகிருதி கிடையாது. அது நான் முதல்ல சொல்லிட்டேன். நீங்கள் என்ன பிரகிருத்தின்னா உங்கள் டாக்டர்கிட்ட கேட்டால் சொல்லுவாங்க. அந்த பிரகிருதி உங்கள் பிரகிருதியிலேருந்து மாறும்போது உங்களுக்கு ப்ராப்ளம் வரும். உங்களுக்கு ப்ராப்ளம் வரும்போதே நீங்கள் நினச்சிக்கணும், என்னோடய பிரகிருதியிலேருந்து மாறுபடுறது, ஏதோ மாறிடுறது, இந்த மூணு தோஷங்களில் ஏதோ மாறுபடுறது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்.
ஆயுர்வேதம் அப்படி தான் ட்ரீட் பண்ணுறாங்க. அதுக்கு தான் ப்ரிடாமினண்ட்டாக, not major illness, day to day problems I am talking about. இப்போ ஒரு ஆக்சிடென்ட் ஆகிடுது, கை கால் உடஞ்சிடுதுனாக்கா இந்த பிரகிருதிக்கு வந்து யூஸ் ஆகாது. அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணோமோ பண்ணி தான் ஆகணும். ஆனால் but day to day issues, சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் நம்ம டாக்டர்கிட்ட போயிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. Eighty percent of the problem அதான், அதை வந்து நம்ம ஹேண்டில் பண்ணிக்கலாம். அப்போ இந்த பிரகிருதி மாறுபடும் போது அதுக்கு பேர் விக்ருதி. அப்போ இந்த விக் விக்ருத்தியை வந்து நம்ம திரும்ப பிரகிருதிக்கு கொண்டு வந்துட்டோம்னா நார்மல் ஹெல்த் வந்துடுவோம். அப்போ முதல்ல கண்டுபிடிக்கணும்ல, எனக்கு வந்து எப்படி எப்போ வந்து எனக்கு தெரியும் பிரகிருதியிலேருந்து மாறுபட்டு மாறுபட்டு இருக்கிறேன் எப்படின்னு தெரியும்னா, இந்த மூணு தோஷங்கள் இருக்கு இல்லையா, வாதங்கள், பித்தங் பித்தம், அப்புறம் கபம். இந்த மூணு குணங்களும் அதிகரியம் அதிகரியமாக இருந்தால் என்ன ஆகும், எக்ஸஸாக இருந்தால் நம்ம பிரகிருதியோட ஜாஸ்தியாக இருந்தால் என்ன ஆகுங்கிறது தெரிஞ்சுக்கலாமா? முதல்ல பார்க்கலாம் வாத்தம். வாதத்தை வந்து குணம் வந்து அதிகரித்திருந்தால் என்ன ஆகும்னா உடம்புல வலி. எப்பெல்லாம் உங்களுக்கு உடம்புல வலி வந்துருத்தோ உங்களுடைய நேச்சுரல் பிறக்கும் போது உங்களுடைய ப்ளூ பிரிண்டில் என்ன வாத்தம் இருந்ததோ, வாத்தம் இருந்ததோ அதை விட ஜாஸ்தியாக இருக்குன்னு அர்த்தம். சிம்பிள். அப்போ அந்த வாத்தத்தை குறைச்சிட்டோம்னா வலி குறைஞ்சிடும். எப்படி குறைக்கிறதுங்கிறது சொல்கிறேன் கண்டிப்பாக, அப்போ தானே நீங்கள் டாக்டராக முடியும். இது வந்து முதல் நோயை கண்டுபிடிப்பட்ட, அதுக்கு என்ன சொல்லுவா, அதுக்கு பேர் diagnosis. Diagnosis more important than cure. தப்பாக டயக்னாசிஸ் பண்ணி நல்லா ட்ரீட் க தப்பான டயக்னாசிஸ் கரெக்டான மருந்து கொடுக்க முடியுமா? ஆ முடியாதுல்ல. ஸோ கரெக்டான டயக்னாசிஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அப்போது உடம்பு வலி இருக்குது, முதுகு வலிக்குது, கழுத்து வலிக்குது, முட்டு வலிக்குது, ஜாயின்ட்ஸ் வலிக்குதுனாக்க வாத்த குணம் வந்து உங்கள் பிரகிருத்தியோட ஜாஸ்தியாக இருக்குது, ஒரு டயக்னாசிஸ். அடிக்கடி புரட்டல் ஏற்படுறது, அப்புறம் நெஞ்சு வந்து கரிக்கிறது, புளிச்ச ஏப்பம் வருது, எச்சில் சுவை வந்து புளிப்பாக இருக்குது, சிறுநீரகம் வந்து பியூர் வாட்டர் மாதிரி இருக்கும், ஓகே, தண்ணியை போல் வன்மையாக இருக்கும். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா they are prone to anxiety. என்னாகுமோ என்னாகுமோ என்னாகுமோ, இன்றைக்கி சாயங்காலம் அவன் வரேன்னு சொன்னானே வருவானா வரமாட்டானா, இந்த ட்ரெயின் கிடைக்குமா இல்லையோ, ஸ்டேஷன் கரெக்டாக போகுமோ இல்லையோ, எல்லாத்துக்கும் ஒரு ஆன்சியேட்டி. ஓகே. அப்புறம் ட்ரை ஸ்கின் பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரையாக இருக்கும். அப்புறம் தூக்கம் வந்து இன்சோமேனியா ப்ராப்ளம் இருந்ததுனாக்கா கண்டிப்பாக உங்களுடைய பிரகிருத்தியோட வாத்தம் ஜாஸ்தியாக இருக்குது. சரி, இதுக்கு பாட்டி வைத்தியம் வீட்டில் நீங்களே டாக்டர் ஆகலாங்கிறீங்க, இதுக்கு என்ன சார் பண்ணணும் அப்படின்னா சிம்பிள் திங். என்ன செய்யுங்கோ, ராத்திரி ஹனி தேனில் இஞ்சி துண்டு ஒன்றோ ரெண்டோ சின்ன சின்ன துண்டாக எடுத்து போட்டு வச்சு ஊற வச்சுருங்க. காலையில் எழுந்தோடனே வெறும் வயத்தில் பலகெல்லாம் தேய்ச்சிட்டு இந்த இஞ்சி துண்டை நல்லா மென்று தின்றுருக்க, ஒன்றோ ரெண்டோ. இது வந்து உங்களுக்கு ஒரு ஒரு நாற்பத்தெட்டுனா பண்ணி பாருங்க. இது உங்களுக்கு ப்ராப்ளம் இல்லாட்டாலும் எல்லாரும் பண்ணலாம்.
உங்களுக்கு இது வந்து ப்ராப்ளம் இல்லை. சில பேர் ரெண்டு எடுத்துக்கலாம், சில பேர் ஒன்று எடுத்துக்கலாம், சில பேர் பாதி கூட எடுத்துக்கலாம், உடம்புக்கு தக்கன. சரி, ரெண்டாவது வந்து பித்த குணம். பித்த குணம் ஜாஸ்தியாக இருந்தால் டயக்னாசிஸ் எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, கண்ணில் வந்து பீழை வரும். அப்புறம் தலைவலி, ஒரு மண்டையடி இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். லைட்டாக இருந்தால் இருந்தால் கூட இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் உடம்புல என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் உடனே ஃபீவர் வந்துடும். என்ன ப்ராப்ளம், ஸ்டமக் அப்செட்டாக இருந்தாலும் ஃபீவர் வந்துடும், ஏதாவது இருந்தாலும் உடனே ஃபீவர் வந்துடும் உங்களுக்கு. நாக்கில் வறட்சி உண்டாகும், ட்ரைனஸ் இன் the மவுத். அப்புறம் எச்சில் சுவை வந்து கசப்பாக இருக்கும். ஏன்னா இவங்களை அடிக்கடி காய்ச்சல் வந்துடும்ல, இந்த காய்ச்சல் வரும்போது வாயே ஒரு கசக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் கை காலெல்லாம் வந்து பேர்னிங் சென்சேஷன் இருக்கும். காலில், கையில், பாம்பில், பாதத்துல எல்லாம் பார்த்தா எரிச்சல் இருக்கும். இது வந்து அறிகுறி என்னது, பித்தம் வந்து ஜாஸ்தியாக இருக்கும், உங்கள் நேச்சரோட ஜாஸ்தியாக இருக்குது. சிறுநீரக நிறம் வந்து மஞ்சளாக இருக்கும் கொஞ்சம். அப்புறம் இவங்களுக்கு வந்து இரிட்டேஷன் ஆவாங்க அடிக்கடி, சின்ன சின்ன விஷயங்களாக கூட இரிட்டே ஆவாங்க. அப்புறம் அசிடிட்டி ப்ராப்ளம் இருக்கும். அப்புறம் என்ன இன்ஃப்ளமேஷன் இருக்கும் இவங்களுக்கு. இவங்க என்ன பண்ணணும், பித்த குணத்துக்கு காலையில் வாத குணத்துக்கு வந்து காலையில் என்ன பண்ணணும்னு பார்த்தோம். பித்த குணத்துக்கு வந்து மத்தியானம் சாப்பிட்ட அப்புறம் சுக்கு கருப்பட்டி, கொஞ்சம் சுக்கும் வெல்லமும் சேர்ந்து சாப்பிட்லாம். சுக்கு கருப்பட்டின்னு இந்த திருச்செந்தூர்லாம் கோயிலுக்கு போய்ட்டு வந்து அந்த பனை ஓலையெல்லாம் வச்சு வச்சுருப்பான். அதை வாங்கி வச்சுக்கிறது நல்லது. நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும் சுக்கு கருப்பட்டி. அதை வாங்கி வச்சுட்டு இப்போல்லாம் ஆன்லைனில் கூட எல்லாம் கிடச்சிடுறது. சுக்கு கருப்பட்டி ஒரு சின்ன துண்டு, உங்களுக்கு நல்லா ஹெல்த் இருந்தால் கூட பித்தம் வந்து இது இதுவும் ஒரு நாற்பத்தெட்டுனா ஒரு மண்டலம். சரி, மூணாவது குணம் அல்லது மூணாவது தோஷம் என்ன பார்க்க போகிறோம், கப்பம். கப்பம் இருந்ததுனாக்கா என்ன செய்யும், சளி அடிக்கடி வரும். யாருக்கெல்லாம் அடிக்கடி சளி வருதுன்னு பார்க்கணும். சின்ன கொஞ்சம் வெயில, அப்புறம் இந்த இதில் சொன்னோம் இல்லையா, பித்தம் உள்ளவங்க என்ன செய்யணும்னாக்கா கடும் வெயிலில் போகக்கூடாது. இது வா ஆச்சா வாத குணங்கள் உள்ளவங்கள இன்னும் சொல்ல மறந்து போயிட்டேன். வாத குணங்கள் உள்ளவங்க வந்து ஜாஸ்தி இருக்கிறவங்க வந்து பகலில் தூங்கக்கூடாது, சரியா? பித்த குணங்கள் வந்து என்ன செய்யணும்னாக்கா கடும் வெயிலில் போகக்கூடாது. இப்போ க கப்பாத்துக்கு வந்திருக்கும், அடிக்கடி சளி உண்டாகும். வெயிலில் கொஞ்சம் போனால் கூட இவங்களுக்கு வந்து வேர்வை வந்துடும், சுவக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் எச்சிலோட சுவை வந்து பார்த்தா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும், ஸ்வீட்னஸாக இருக்கும். தொண்டையில் அடிக்கடி கபம் கட்டிக்கும். அப்புறம் they are prone to lethargic. அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம், இல்லையே முடியல கொஞ்சம் படுத்துட்டு வரேன், சும்மா அவங்க ஒரு கட்டில் பார்த்தா உடனே படுத்துட்டுருவாங்க. உடம்பு வெயிட் கெயின் ஆகும். அப்புறம் கன்ஜெஷன் ப்ராப்ளம் இருக்கும் இவங்களுக்கு. இவங்க வந்து கப்பா உணவர்கள் உள்ளவர்கள் எல்லாருமே நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது, ஃப்ரிட்ஜிலேருந்து தண்ணியை குடிச்சிட்டே இருப்பாங்க. குளிர்ந்து தண்ணி குடிக்கவே அவன்கிட்ட அவசியம் இல்லை. அப்புறம் அந்த ஐஸ்கிரீமும் ஜாஸ்தி திங்கணும்னு அவசியமே கிடையாது. இது ரெண்டையுமே விட்டால் பாதி ப்ராப்ளம் சால்வ்டு. அப்புறம் குளிர்ந்த காற்று இருந்ததுனாக்கா நல்லா பா ப்ராப்பர் ட்ரெஸ் போட்டுன்னு போங்க. இல்லைன்னா அவாய்ட் பண்ணினாங்கன்னா, ஜாஸ்தி கன்ஜெஷன்லாம் இருந்து சளியெல்லாம் இருந்ததுன்னா அவாய்ட் பண்ணுங்கள், சரியா? அப்புறம் இவங்க என்ன பண்ணணும்னா ராத்திரி கடுக்காயை பசும்பாலை நல்லா காய்ச்சி குடிக்கலாம். சரி சார் எனக்கு பால் ஒத்துக்க மாட்டேங்குதுன்னா கடுக்காயை வந்து திரிஃபலா சூர்ணம்னு கிடைக்கிது, அதை எடுத்துக்கலாம்.
ஸோ இந்த மூணு தோஷங்களும் அது வந்து விக் விக்ருதி மாறுபட்டால் என்ன, எக்ஸஸ் ஆச்சுன்னா என்னன்னு பார்த்தோம். அதுக்கு என்ன சின்ன சின்ன டாக்டர் மாதிரி பண்ணிட்டோம். இப்போ நீங்களும் டாக்டர் ஆகிட்டீங்களா? இதுக்கு ஒரு ஒரு பாட்டு சொல்கிறேன் பாருங்கள். காலையில் இஞ்சி கடும்பகல் சுக்கு மாலையில் கடுக்காய் மண்டலம் தான் உண்ண. நாற்பத்தெட்டுனா நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா, இது நாங்கள் கேட்டால் லைஃப் ஸ்டைலாகவே பண்ணிட்டுருங்க, ரொம்ப நல்லது தான். நாற்பத்தெட்டில் பண்ணிகிட்டே இருங்க. இதில் என்ன ப்ராப்ளம் உங்களுக்கு? ஓகே. கோலை ஊன்றி குனிந்து நடப்பவன், ரொம்ப எனர்ஜி இல்லாமல் வீக்காக கோலை வச்சுட்டு கம்பை வச்சுட்டு நடந்து குனிஞ்சு நடக்கிறவன் கூட குமாரனாகி குலாவத் துடிப்பானே, நல்லா எனர்ஜெட்டிக்காக இருப்பான். ஸோ எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கணும். நீங்கள் எல்லாரும் டாக்டர் ஆகிட்டேங்க, கங்க்ராச்சுலேஷன்ஸ். நன்றி. மேலும் பயணிப்போம். குருப்யோ நமஹ. நமோ நமஹ.